Chinna marumagal சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வியை வேணும்னே வம்பிழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போஸு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம ஈஸ்வரி கிட்ட பாவமா இந்த சேதுவோட நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு போஸு கரெக்டாக தமிழ்ச்செல்வி வர நேரம் பார்த்து சொல்லவும் தமிழும் வந்துட்டு போஸும் ஈஸ்வரியும் பேசுறத கேட்டுட்டு நிற்கிறாங்க. ஏன்டா போஸு ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட கேட்கவும், பின்ன என்னம்மா அவன் அவன் தான் பெத்த பிள்ளைக்கு தான் அப்பனா இருப்பான், ஆனா இந்த சேதுவோட நிலைமைய பாத்தியாமா, ஒரு அமைச்சரோட மகனா இருந்தும் இவன் எவனோ ஒருத்தனோட பிள்ளைக்கு அப்பனாக போறான் அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க போஸ் சொன்னதை கேட்டு தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா ரொம்ப கோபம் வருது. டக்குன்னு தமிழ்ச்செல்வி வந்துட்டு, ஏய் நீ இப்போ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி போஸ் கிட்ட கேட்கவும், நான் என்ன சொன்னேன், உண்மையைத்தான் சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு, நான் ஒன்றும் எதுவும் புதுசா சொல்லலையே, சேது சொன்னதை தான் நான் என் அம்மா கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்ன சொன்ன என்ன சொன்ன, என் வயிற்றுல வளர குழந்தைக்கு இன்னொருத்தன் அப்பனா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி போஸ் கிட்ட கோபமா கேட்கவும், ஆமா அதுதானே உண்மை, நீ எங்கடி அவனோட சேர்ந்து வாழ்ந்த, சேது கூட ஒரு நாள் கூட சேர்ந்து வாழாம இருந்துட்டு எங்கேயோ போய் பிள்ளைய கொண்டாந்துட்டு இப்ப சேது தான் அந்த குழந்தைக்கு அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ சொல்றதையும் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க, பாத்தியா எப்படிடி மொத்த குடும்பத்தையும் இப்படி நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போஸு தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லவும், ஆமாண்டி என் பிள்ளை சொல்றது உண்மைதானே, நீ மாசமாவே இல்லாம மாசமா இருக்கேன் மாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருந்த, கடைசி நேரத்தில் வளகாப்பு ஃபங்க்ஷனில் வச்சு உன்னை பற்றின உண்மை வெளியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறமா பார்த்தா திடுதுப்புன்னு வந்துட்டு உண்மையிலேயே மாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ இந்த குழந்தைக்கு சேது எப்படி அப்பனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லவும், இங்க தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா கோவம் உச்சந்தலைக்கு ஏறிடுது. என்ன அத்தை நீங்க பண்ண விஷயம் எல்லாத்தையும் நான் வீட்டில் சொல்ல மாட்டேங்கிற தைரியத்தில் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஈஸ்வரி கிட்ட கோபமாக கேட்கவும், அடியே நீ வீட்டில் இருக்கிற யாருக்கிட்ட போய் சொன்னாலும் யாரும் நீ சொல்றத நம்ப மாட்டாங்கடி, ஏன்னா என் பிள்ளை போஸு ராஜாங்க மாமாவோட உசுரை காப்பாத்தி இருக்கான், அதனால வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நீ சொல்றத நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தமிழ்ச்செல்வி கிட்ட திமிரா சொல்லவும், என்ன அத்தை உங்க பிள்ளை தான் மருந்து எடுத்துட்டு வந்தாரா? எப்படியும் இந்நேரம் உங்க பிள்ளை எல்லா உண்மையையும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈஸ்வரி கிட்ட சொல்லவும், என்னடி இப்ப என்ன சொல்ல வர? நீ தான் அந்த மருந்து எடுத்துட்டு வந்த, உன்கிட்ட இருந்து தான் என் பிள்ளை எடுத்துட்டு வந்தான், இந்த விஷயம் எனக்கு தெரியும், யாரு இல்லைன்னு சொன்னா? ஆனா இப்ப ராஜாங்க மாமா கண்ணுக்கு என் பிள்ளை குலசாமி மாதிரி, அதுக்காவது உன்கிட்ட இருந்து என் மகன் மருந்து எடுத்துட்டு வந்தது சரிதாண்டி. நீ மருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்து உன்னைய மறுபடியும் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடணுமா? எக்காரணத்தை கொண்டும் உன்னை இந்த வீட்டுக்குள்ள நுழையவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட ஈஸ்வரி சொல்லவும், ஈஸ்வரி பேசுறத கேட்டதும் இங்க தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா பயங்கரமா கோவம் வருது. என்னைக்குமே உண்மையை மறைக்க முடியாது. அதே மாதிரி என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு அப்பா அவர்தான், சேதுபதி தான் இந்த குழந்தைக்கு அப்பா. நீங்க இப்படி பேசுறதுனால என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அவரு அப்பா இல்லைன்னு ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட தமிழ் சொல்லவும், அப்படின்னா உன் புருஷன் அன்னைக்கு ஏன் அப்படி சொன்னா? எந்த ஒரு பொண்ணுக்கும் கட்டின புருஷன் பொண்டாட்டிய பார்த்து கேட்கக்கூடாத கேள்விய உன்னை பார்த்து கேட்டான்ல, எவனோடையோ நீ இருந்துதான் இந்த குழந்தைய வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னான்ல, அப்புறம் என்னடி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? சரிடி, உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அவன்தான் அப்பன்னு அவனை சொல்ல சொல்லிடி பார்க்கலாம், முடியாதுல்ல, அப்புறம் என்னடி என்கிட்ட வந்து இப்படி வீராப்பா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட ஈஸ்வரி சொல்லவும், இங்க தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப கோபம் வருது. என்ன பண்றதுனே தெரியல. வேகமா சேதுகிட்ட வராங்க. பாத்தீங்களா, நான் இவ்வளவு அசிங்கப்பட்டு பேச்சு வாங்குறதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்ட தமிழ் வந்து ரொம்ப கோபமா பேசவும், ஏய் என்னாச்சு இப்ப, ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சேது கேட்கிறாரு. இங்க பாருங்க, இங்க இருக்கிற சாமி மேல சத்தியமா சொல்றேன், இந்த குழந்தைக்கு காரணம் நீங்க தான், இந்த குழந்தையோட அப்பா நீங்க தான். ஆனா ஊர்க்காரங்க முன்னாடி நீங்க சொன்ன அந்த ஒத்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இப்ப வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னைய பார்த்து வயிறு பெருசாக பெருசாக வெளியில தெரியவும் எல்லாரும் இந்த குழந்தைக்கு நீங்க அப்பாவா இருக்க மாட்டீங்க, வேற ஒருத்தனா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பார்த்து கேவலமா கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட தமிழ் ரொம்ப கோவப்படவும், யார் உன்னை பார்த்து இப்படி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சேது கேட்கவும், வேற யாரு, போஸும் ஈஸ்வரி அத்தையும் தான் என்னைய பார்த்து அப்படி கேட்டாங்க. இந்த குழந்தைக்கு நீங்க அப்பா இல்லையா வேற ஒருத்தராம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட தமிழ் சொல்லவும், அவங்க உண்மையிலேயே அப்படி கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சேது கேட்கவும், ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், தமிழோட கையை பிடிச்சி சேது விறு விறுவிறுன்னு ஈஸ்வரிகிட்டையும் போஸ்கிட்டையும் கூட்டிட்டு வராரு. சின்னம்மா நீங்க தமிழ் செல்வி கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சேது கேட்கவும், ஏன்பா நாங்க ஒன்றும் புதுசா எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட ஈஸ்வரி சொல்லவும், இங்க பாருங்க சின்னம்மா, தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர குழந்தை என் குழந்தை தான், அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க தமிழுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சேதுவை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு போதுமா, இத ஊர்க்காரங்க எல்லார் முன்னாடியும் வந்து என்னால சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்லிட்டு, இங்க பாருங்க சின்னம்மா, இனிமே இப்படி பேசுறத நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சேது கோபத்தோட சொல்லிட்டு போயிடுறாரு. சேது இப்படி சொல்லவும் இங்க ஈஸ்வரி முகத்தை பார்த்தா கருகி போயிருது. பாத்தீங்களா இப்ப என் புருஷன் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்களா? இங்க பாருங்க, உங்ககிட்டலாம் இதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு யோக்கியமான ஆளுலாம் கிடையாது. நீங்க பண்ண விஷயத்தை எல்லாம் வீட்டில் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சரி போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போய்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம வந்து என்னை சீண்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸையும் ஈஸ்வரியும் தமிழ்ச்செல்வி நல்லா மிரட்டி விட்டுட்டு போயிடுறாங்க.